ஏ தாமா பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமியகம். நீ என்னிடம் எவ்வாறு சரணடைகிறையோ அதற்கு தகுந்த பலனை உனக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றேன். நீ எனக்கு வந்து நேரத்தை கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு நேரத்தை கொடுக்குறேன், அதிகமான நேரத்தை கொடுக்குறேன். நீ எனக்கு செல்வத்தை கொஞ்சம் தானம் கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு அதிகமா செல்வத்தை கொடுக்குறேன். நீ எனக்கு உன்னுடைய திறமையை கொடுத்த அப்படின்னா சேவையில நான் உனக்கு இன்னும் அதிகமாக திறமையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ கிருஷ்ணனுக்கு நம்ம என்ன சமர்ப்பணம் பண்றோமோ அதை இன்னும் என்ன பண்ற நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்குறாரு. கிருஷ்ணருக்கு நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா அவர் நம்மளுக்கு ஆயிரமா திருப்பி கொடுக்குறாரு. கிருஷ்ணருக்காக ஒரு பத்து நிமிஷம் நம்ம டைம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய டைம் கொடுக்குறாரு. நிறைய டைம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு சின்னதா ஒரு சேவை பண்ணோம், நம்ம உடம்பை உபயோகப்படுத்தி ஏதாவது சின்ன சேவை பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. கிருஷ்ணருக்காக நம்முடைய வாயை உபயோகப்படுத்தி நல்ல பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா கிருஷ்ணன் நமக்கு நல்ல புகழை கொடுக்குறாரு. ஸோ இப்படி நாம் ஒருத்தரை திருப்தி பண்ணா போதும், எல்லாரும் திருப்திப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எல்லா தேவதைகளும் திருப்திப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரே ஒருத்தர் உச்ச நபர் புருஷோத்தமனை மட்டும் திருப்திப்படுத்தினா போதும், நமக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுக்குறார். ஒரு ப ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கிடையாது, ஆயிரம் மடங்கு என்ன பண்றாரா அதிகப்படுத்தி கொடுக்குறாருன்னு சொல்லி சொல்றார். சோ இதுதான் வந்து கிருஷ்ணரை வழிபடுறதுல இருக்கக்கூடிய மிக உயர்ந்த தன்மை. ஒரு முறை ஒரு எலி என்ன பண்ணுது, ஒரு பாம்பு துரத்திட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு கோயிலுக்குள்ள நுழைஞ்சிருது. அந்த பாம்பு வந்துடுச்சு. அந்த பாம்பு அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சு அந்த எலிக்காக காத்துட்டு இருக்கு, எலியை சாப்பிட்றதுக்காக. அந்த எலி என்ன பண்ணுது, கிடுகிடுன்ட்டு மேலே ஏறி அங்க அந்த தீபத்துக்குள்ள வந்து உட்காந்துடுச்சு. தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு, எலி உள்ள உட்காந்துட்டு இருக்கு. இந்த பாம்பு கீழே இருக்கேன்னு பார்த்துட்டே இருக்கு, பயத்துல பார்த்துட்டே இருக்கு. அப்ப அந்த தீபத்துல நெய் ஊத்திருக்காங்க. அந்த நெய் என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமா நெய்யை சாப்பிட்டே இருக்கு. நெய்யை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதனுடைய மூக்கு என்ன பண்ணுது, அந்த திரியை வந்து இப்படி இடிக்குது. அந்த திரி கொஞ்சம் மேலே எழுவுது. மேலே எழுந்த உடனே அங்க பிரகாசமா அந்த தீபமானது எரிய ஆரம்பிக்குது. ஸோ தீபம் எரிஞ்சோடனே அந்த மூக்கு சுட்டுடுச்சு. அப்புறம் பயந்து அது அந்த ஆஹ் நெய்யை சாப்பிட்றது நிறுத்திடுது. இப்ப என்ன ஆனது அப்படின்னா அந்த தீபத்தோடைய வெளிச்சம் அதிகமானது. அந்த தீபத்தோடைய வெளிச்சம் அதிகமானதுடனே அங்க கிருஷ்ணர், அது வந்து விஷ்ணுவோடைய கோயில், அங்க கிருஷ்ணர் நினைச்சாரா, இந்த எலியானது எனக்கு என்ன பண்ணிருக்கு, இந்த எலியானது எனக்கு தீபம் ஏத்தி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்படின்னு அப்படின்னு அதை அதை பெருசா எடுத்துக்கிட்டு அந்த எலிக்கு அடுத்தது மனித பிறவை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இது வந்து புராணங்களை சொல்லக்கூடிய சின்ன விஷயம். சோ ஏன் சொல்றேன் அப்படின்னா, கிருஷ்ணருக்காக நம்ம ஒரு சின்ன சேவை செஞ்சாலும் அதற்கான பலனை பெரிய பலனை கொடுக்குறான் நமக்கு. நம்ம கண்டிப்பா தினசரி நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய செலவு பண்றோம், நிறைய டைமை வேஸ்ட் பண்றோம், நிறைய பேருக்கு சேவை பண்றோம் இல்லையா? அதை நம்ம ஏன் கிருஷ்ணருக்காக கொஞ்சம் பண்ணக்கூடாது? நம்ம கிருஷ்ணருக்காக முழுமையா தர வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கிருஷ்ணருக்காக கொஞ்சம் தந்தா கூட போதுமே, கிருஷ்ணர் பாத்துக்கிறாரே. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவத்துல வருது, கிருஷ்ணர் லீலையில வருது, பூத்தனா அப்படின்ற ராட்சசி.
அவ என்ன பண்றா, கிருஷ்ணரை கொல்லணும் அப்படின்ற எண்ணத்தோட தன்னுடைய மார்பிள வந்து விஷப்பாலை கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா விரஜ விருந்தாவில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் கொண்டுட்டு வர்றார் கம்சனுடைய கட்டளைக்கு கீழே. அப்ப கிருஷ்ணருடைய வீட்டுக்கு வர்றார். கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, அப்ப மூணு மாசம் குழந்தை தான் கிருஷ்ணர். சோ கிருஷ்ணருக்கு எப்படியா தன்னுடைய பாலை கொடுத்து அவரை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷப்பாலை கொடுக்க ஆரம்பிக்கிறார். சோ கிருஷ்ணரும் குடிக்க ஆரம்பிக்கிறார். குடிச்சு அவருடைய உயிரையும் என்ன பண்றாரு, சேர்த்து குடிச்சிட்டார். அந்த பூதனைய கொன்னுட்டார். கொன்ன பின்னாடி அந்த பூதனையை வந்து எல்லாரும் சேர்ந்து எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிரஜவாசிகள்லாம் சேர்ந்து எரிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுடைய உடலை எரிக்கும் பொழுது நல்ல கம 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 நல்ல வாசம் வருதான். பொதுவா பிணத்தை எரிச்சோம் அப்படின்னா நாற்றம் தான் வரும், துர்நாற்றம் தான் வரும். ஆனா அந்த பெண்ணை எரிக்கும், அந்த ராட்சசை எரிக்கும் பொழுது அங்க நல்ல நறுமணம் வந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சுகதேவர் சொல்றாரு, அந்த பூதனைக்கு கிருஷ்ணர் தன்னுடைய அம்மாவுடைய ஸ்தானத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு ஸ்தானமானது யசோதைக்கு மட்டுமே உரியதா இருக்கோ, எந்த ஒரு ஸ்தானமானது தேவகிக்கு மட்டுமே உரியதா இருக்கோ, அந்த ஸ்தானத்தை கிருஷ்ணர் தன்னுடைய வைகுண்ட லோகத்துல, தன்னுடைய கோலோக விருந்தாவனத்துல அந்த பூதனை கொடுத்தேன்னு சொல்லி சொல்றார். ஏன் பூதனைக்கு அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்தார்? பூதனை உண்மையில கிருஷ்ணரை கொல்லணும் அப்படிதான் வந்தார், விஷப்பால் தான் கொடுத்தார். ஆனா என்ன பண்றார் கிருஷ்ணர் நினைக்கிறார், இவ கிட்ட இருந்து நான் பால் குடிச்சிருக்கேன், இவன் எனக்கு பால் கொடுத்திருக்கா, அதனால என்ன பண்றார், இவன் என்னுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய ஸ்தானத்தை கொடுக்குறாரு. சோ இப்படி கிருஷ்ணர் என்ன பண்றார், ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட அந்த உதவிக்கு உதவின்னு சொல்லி சொல்ல முடியாது. கிருஷ்ணருக்காக நம்ம ஏதாவது ஒரு சின்ன காரியம் செஞ்சாலுமே கூட அதற்கு நிறைய பலனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால கண்டிப்பா புத்திசாலிகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த எளிய வழிமுறை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரிடம் நாம் என்ன பண்ணணும், சின்ன சின்ன சேவைகளை செய்ய ஆரம்பிக்கணும். அதனால நான் சின்ன சேவை மட்டும் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது கிடையாது. குசேலன் இருந்தாரு. குசேல பிராமணன் என்ன பண்ணார், அவர் அவல் கொடுத்தாரு. அவர் கொடுத்த ரெண்டு பிடி அவலுக்கு அவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். குசேலன் ரெண்டு பிடி அவல் தான் கொடுத்தாரு. நானும் என்ன பண்றேன், தினசரி ரெண்டு பிடி அவல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. குசேலன் கிட்ட அன்னைக்கு இருந்ததுலயே பெஸ்ட் விஷயம் அவல் மட்டும்தான். இப்ப அக்ஷய திருதியை வரப்போகுது இல்லையா, அக்ஷய திருதியினுடைய முக்கியமான நோக்கமே இதுதான். அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் என்ன பண்றாரு, இந்த குசேலன் அவளை கொண்டு போய் கிருஷ்ணர் கிட்ட கொடுக்குறாரு. அந்த அவல் அவர் சாப்பிட்ட பின்னாடிதான் அவனுக்கு அக்ஷயம், அக்ஷயமான, அதாவது அளவு கடந்த எல்லையற்ற செல்வம் கிடைச்சது. சோ குசேலனுக்கு எப்படி செல்வம் கிடைச்சது, எப்படி செல்வம் பெருகும், எப்படி செல்வம் பெருகும் அப்படின்னா, நம்ம கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு சின்ன சேவை பண்ணோம் அப்படின்னா அதனால நமக்கு செல்வம் பெருகும். சோ குசேலன் செஞ்ச சேவை எப்படிப்பட்ட சேவை அப்படின்னா சின்ன சேவை கிடையாது. குசேலன் கிட்ட அன்னைக்கு இருந்ததே அந்த அவல் மட்டும்தான். அதுதான் அவங்க கிட்ட பெஸ்ட் விஷயம். அன்னைக்கு இருந்த சிறந்த பொருளே, அவங்க கிட்ட இருந்த சிறந்த பொருளே அந்த அவல் மட்டும்தான். அந்த அவலை தான் சாப்பிடாம நடந்து வந்தார். அங்கிருந்து நடந்து வர்றார் அவரு.
ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்பார். வரும்பொழுது அவர் இந்த அவலை கொண்டு வர்றார். சரி, நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் கிருஷ்ணருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கல. இது கிருஷ்ணருக்கு மட்டுமே சொந்தமானது, இது கிருஷ்ணருக்கே முழுமையா கொடுக்கும்னு நினைச்சிட்டு முழுமையா கொண்டு வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணருக்காக கொடுக்குறாரு. ஸோ அப்ப அந்த அன்பு இருக்கு இல்லையா, இது கிருஷ்ணருக்காக மட்டும் கொடுக்கணும், நானு என் கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த விஷயத்தை நான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணும் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்புக்கு என்ன பண்றார் கிருஷ்ணர், பிரதிபலன் கொடுக்கிறார். கிருஷ்ணர் நினைக்கிறார், என் கிட்ட இருக்கிறதுலே சிறந்த பொருள் என்னுடைய அன்பை என்ன பண்ண, நான் நான் அந்த பக்தனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு என்ன பண்றார் அவர், லக்ஷ்மி தேவியை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சார். ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார் கிருஷ்ணர். அக்ஷய திருத்தியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு சின்ன சேவை பண்ணா போதும், கிருஷ்ணன் நமக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உபயோகப்படுத்த என்ன பண்ணும், கிருஷ்ணருக்கு ஏதாவது வகையில் நம்ம சேவை பண்ணும். அப்படி சேவை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அக்ஷயமான, அதாவது என் எல்லையற்ற நமக்கு செல்வத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ நம்ம எப்படி சேவை பண்ணலாம் கிருஷ்ணருக்கு? கிருஷ்ணருக்கு நம்முடைய உடலால சேவை பண்ணலாம், இல்லை நம்முடைய வாக்குனால், நம்முடைய பேச்சினால சேவை பண்ணலாம், நம்முடைய பொருள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தினால சேவை பண்ணலாம். இப்படி நம்ம எப்படி வேணா கிருஷ்ணருக்கு சேவை பண்ணலாம். ஆனா நம்ம பண்ண வேண்டிய மிக முக்கியமான சேவை என்ன அப்படின்னா கிருஷ்ணனுடைய நாமங்களை சொல்றதுதான். கிருஷ்ணன் அந்த சேவை தான் எதிர்பார்க்கிறார். நீங்க புதுசா ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ண வேண்டாம், தினசரி என்னுடைய நாமத்தை சொன்னாவே போதும், அதுவே எனக்கு பெரிய சேவைன்னு சொல்லி சொல்றார். இது ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதுதான் நம்ம என்ன பண்றோம், தினசரி காலையில பண்ணிட்டு இருக்கோம். தினமும் ஒரு மாலையாவது என்ன பண்ணுங்க, இந்த அக்ஷய திருத்தியில இருந்து நீங்க ஜபம் பண்ண ஆரம்பிங்க. அதற்கான பலனை என்ன பண்றார் கிருஷ்ணர், அளவு கடந்த பலனை நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ அப்ப நமக்கு இந்த அக்ஷய திருதி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அக்ஷய திருதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான்.